பாருங்க, கெட்டதா இருந்தா கூட, மறுபடியும் சொல்றேன், கெட்டதா இருந்தா கூட அதை பேசக்கூடிய உரிமையும் இது உங்க யாருக்கும் கிடையாது. அதை ஆற்றவும், ஒரு குற்றமே இருந்தாலும் அதை குண
தம்பி, அதுக்கு வந்து நீ புறப்பண்புல இருந்திருக்கணும். ஒரு கிறிஸ்தவன்னா இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிறது வேதம் சொல்லுகிறது. அசுத்தத்திற்கு அல்ல ஆண்டவர், பரிசுத்தத்திற்கு தான் நம்ம அழைச்சிருக்கிறாரு. நம்ம பரிசுத்தமான வாழ்க்கையில வாழணும் அப்படிங்கிறது தான். அந்த இதுல உங்களை பரிசுத்தத்துக்காக அழைச்ச ஆண்டவர், நீங்க மிகப்பெரிய ஊழியராக ஆயிட்டீங்க. அந்த ஊழியர்னா எப்படி இருக்கணும்? உண்மை, ஒழுக்கம், எல்லா விதமான காரியத்திலையும் முன்மாதிரியா இருக்கணும். புரியுதுங்களா? அதுதான் சொல்லுது தீத்து 1வது அதிகாரம் 8, 9 ஆகிய வசனங்களில், அந்நியரை உபசரிக்கவனும், அதாவது உபசரிக்கிறவனும் நல்லோர் போல் பிரியமுள்ளவனும் தெளிந்த புத்தி உள்ளவனும் நீதிமானும் பரிசுத்தவானும் இச்சை அடக்கம் உள்ளவனும் ஆரோக்கியமான உபதேசத்தினாலே புத்தி சொல்லவும் எதிர் பேசுகிறவர்களை கண்டனம் பண்ணி வல்லவனாய் இருக்கும்படி நான் தான் போதிக்கப்பட்டதுக்கு ஏற்ற உண்மையான வசனத்தை நன்றாக பற்றி கொள்ளுகிறவனுமாய் இருக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா நீ வந்துட்டு எல்லாத்தையும் நான் அறிந்து கொண்டேன், நான் ரட்சிக்கப்பட்ட 30 வருஷமா நான் இது பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ இடரலாகலாமா? தாவீது அப்படித்தான் பண்ணார். சில காரியங்கள் ஒன்னே மாதிரி தான் அந்த மாய இச்சைக்குள்ளே போனார். அவர் வாங்கின விலையே வேற, பயங்கரமான ஒரு விலையை வாங்கினார். பார்த்தீங்களா வேத வசனத்தை பார்த்தீங்களா? ஆண்டவர் யாருக்கும் பாரபட்சம் உள்ளவர் அல்ல. நீ நீதிமான, அதாவது நீ ஊழியக்காரன் அப்படிங்கிறதுக்காக உன்னை விட்டு விற்க போகிறதில்ல. கண்டிப்பாக நீதி செய்வார். கண்டிப்பாக நீ சிறை செல்லணும். அப்படின்னா தான் உனக்கு சரியாக இருக்கும். ஏன்னா ஆண்டவருடைய வேத வசனத்துக்கு வேத புரட்டு பண்ணின அநேகர் சொன்னாங்க. அப்பமும் கீழ்ப்படியில் சினிமா பாடல்களை பாடினேன். நான் வாட்ஸ்அப்லேயும் உன்ட்ட நான் சொன்னேன், இந்த மாதிரி தம்பி இந்த சினிமா டைட்டில்லாம் போடாதீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னேன். அதுக்கு ஒரு ரீப்ளேவும் கிடையாது. சரியா? அடுத்ததாக ஜெயா நியூஸில் வருது, சில காரியங்கள் வருதுல்ல. அப்போது அதில் நீ குற்றமே பண்ணலை. நீ குற்றம் பண்ணிட்டேங்கிறது உன் வாயிலேயே தெரியுது. குற்றம் பண்ணிட்ட, அயோக்கியத்தனம் பண்ணிட்ட, ஆண்டவருடைய வேதத்துக்கும் உனக்கும் சம்பந்தம் இல்லை. நீ தூர போயிரு, ஊழியமே செய்ய வேண்டிய அவசியம் இல்லைப்பா. ஆண்டவருடைய நாமத்தை இழிவுபடுத்தி ஆண்டவருடைய பரிசுத்தம் எங்கே? ஆண்டவருடைய ஊழியம் அப்படியாக இருந்தது. பவுல், பரிசுத்த பவுல் அப்படியா நடந்தாரு? உண்மையும் ஒழுக்கமுமா அவர் கிரயமாக, ஒழுங்கும் கிரயமாக ஊழியம் செய்தார். எல்லா ஆண்டவரை குறை சொல்ல முடியாத அளவுக்கு அவர் நல்ல நல்ல முறையாக ஊழியம் செய்தார். ஆண்டவருடைய சித்தத்தை செய்தார். ஆனால் நீங்க எப்படி பண்றீங்க? ஆண்டவர் அபிஷேகம் பண்ணிட்டாரு, ஆண்டவர் எல்லா காரியங்களையும் பண்ணாரு. அந்நிய பாஷைங்கிறங்கிற பேர்ல ஒரு டுபாக்கூர் வேலையை பார்க்குறீங்க. அதே மாதிரி செழிப்பு உபதேசம், வேத வசனத்தில் வேற மாதிரி கொடுத்துருக்கு, நீங்கள் செழிப்பாக கொண்டு போறீங்க. என்னையா இது காரியம்? உங்களுடைய சாட்சியை நான் பார்த்தேன். அந்த சாட்சியில் உங்கள் அப்பா அப்படி பண்ணிட்டாரு, இப்படி பண்ணிட்டாரு அப்படிங்கிற அதே பண்பு ஓன்ட்ட இருக்கு பத்தியா? அப்போ நீ உன்னுடைய ஜென்ம சுபாவம் இன்னும் மாறல பத்தியா? நீ ஆழ்வார்த்தினரில் பிறந்திருக்கேங்க, அப்போ கூறு இல்லாமல் தானே நீ இருக்கிற. ஆண்டவருடைய வேத வசனம் உனக்கு வேலை செய்யலை. உன்னுடைய இதெல்லாம் புற பண்பில் இருக்கக்கூடிய வசதி, வாய்ப்பு, பணம், அந்தஸ்து, இந்த மாதிரியான செழிப்பு. அவன் இது பண்ணுவான், கிணற தோண்டுவான், நீ போய் உட்காருவ. அடுத்தவன் கல்யாணம் பண்ணுவான், இன்னொருத்தன் நீ போய் இது பண்ணுவியா? உன்னுடைய சத்தியம் பயங்கரமாக இருக்கப்பா, கோட்டிக்காரத்தனமாக இருக்குது. புரியுதா? இஸ்ரவேல் ஜனங்கள் எதுக்காக அடிமைப்பட்டு போனாங்க? வேசித்தனத்தினால அடிமைப்பட்டு போனாங்க. வேசியும் விபச்சாரமும் எங்கே இருக்கிறதோ அங்கே ஆண்டவர் அருவருக்கத்தக்க காரியங்களாக இருக்கிறது. அதில் கவனமாக இருக்கணும். எதுக்குடா போனாங்க? வேத வசனம் நீ போதிக்கிறல்ல, அது இருக்கு இது இருக்கு சீர்படுத்துறதுக்கு தாங்கிறல்ல. எதுக்காக இஸ்ரவேல் ஜனங்கள் அது பல ஆண்டுகள் அடிமைப்பட்டு போனாங்க? அதை கொஞ்சம் சொல்ல முடியுமா? சரி, தாவீது வந்து கோலியாத்தை இது பண்ணிட்டார், வச்சுட்டாரு. பட் அதுக்கு அப்புறம் மறுபடியும் சில சுள்ளி சேட்டை வேலைகளெல்லாம் பண்ணார். பண்ண உடனே என்ன ஆச்சு தெரியுமா? தாவீது வந்து விலைக்கரையம் சாபக்கிரையம் நிறைய வாங்கினார். சட்டுதியில் அவர் பயங்கரமாக எல்லாத்தையும் இது பண்ணார். அவருடைய சாபம் பெருகா போயிடுச்சு, பெருசாக போயிடுச்சு. எவ்வளோ பெரிய ஒரு விசுவாச துரோகம். விசுவாசிகளுக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டிய நீ இந்த யூடியூப் சேனலில் சொன்னதா உனக்கு பிரச்சனை? அந்த யூடியூப் சேனலில் சொன்னாங்கல்ல, ரைட்டு விடு, சரி ரைட்டு, தெரியாமல் சொல்லிட்டாங்க, இருந்தாலும் அதுக்கு ப்ரூவ் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் நீ இருக்க. ஆண்டவர் சொன்னார், எதுக்கு நீங்கள் என்னை கல்லெறியும்படி வர்றீங்க? நான் பிதாவின் சித்தத்தின்படி நான் நற்கிரியை செய்ததுக்காகவா என்னை கல்லெறிய வாரீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்து அவங்க சொல்கிறாங்க, நீ வந்து நீ நற்கிரியை செய்ததுனால கல்லெறியல, நீ கடவுளுக்கு சமமாக தேவன் என்று சொன்னதுனால கல்லெறிய வர அப்படிங்கிறாங்க. ஆக அவர்கிட்ட உடனே பிரதியுத்தரம், எந்த மனுஷன் உங்களை குற்றச்சாட்டுறாங்களா பிரதியுத்தரம் சொல்லணும். இந்த மாதிரியான காரியங்கள் டிவியில் இது கரெக்டாக சொல்லலை, உண்மைக்கு மாறான தகவலாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லணும். அதே போல் அடுத்ததாக அந்த வீடியோவில் உன்னுடைய நண்பன் தான் டீல் பேசுகிறான், 4 லட்ச ரூபா கொடுக்குறேன், 5 லட்ச ரூபா கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி டீல் பேசுகிறான். அது உண்மையா இல்லையா பொய்யா? உன் வாயிலே வருது, உண்மையோ பொய்யோ நிஜமோ இதோ அப்படிங்கிறது வேற. நீ வந்து மற்ற ஒரு புறப்பண்பில் இருக்க ஒரு புற அது ஒரு நீஸாக போகும். ஆனால் கிறிஸ்துவ ஊழியனாக இருக்கக்கூடிய நீ எவ்வளவு பண்புள்ளவனாக இருக்கணும், எவ்வளவு ஒழுக்கம் உள்ளவனாக இருக்கணும், எவ்வளவு காரியங்களாக இருக்கணும். பாருங்கள், அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய ஊழியர் பவுல் இப்படி சொல்றாரு.
1 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே இப்படி சொல்றாரு, விசுவாசிகளாகிய உங்களுக்குள்ளே நாங்கள் எவ்வளவு பரிசுத்தமும் நீதியும் பிழையின்மையுமாய் நடந்தோம் என்பதற்கு நீங்களும் சாட்சி, தேவனும் சாட்சி அப்படிங்கிறார் பவுல். அதாவது விசுவாசிகளாகிய உங்களுக்குள்ளே நாங்கள் எவ்வளவு பரிசுத்தமும் நீதியும் பிழையின்மையுமாக நடந்தோம் என்பதற்கு நீங்கள் சாட்சி, தேவனும் சாட்சி. எப்படி அப்ப எப்படி இருக்கணும்? பரிசுத்த பவுல் சொல்றார். அப்போ இதெல்லாம் நீ கேட்கக்கூடாது அப்படின்னா போலீஸ் கேட்கணும் கண்டிப்பா, நீதி செய்யணும் கண்டிப்பா, ஆண்டவர் நீதி செய்வார் கண்டிப்பா. நீ ஒழுக்கக்கேடா இருந்தா கண்டிப்பா நீ கிறிஸ்துவன்னு சொல்லக்கூடாது, கிறிஸ்தவன் சொல்லக்கூடாது. நீ புறப்பண்புல நீ இந்துன்னு போயிடணும், அல்லது உன்னுடைய ஜென்ம கோயில் நீ எங்க இருக்கோ அங்க போயிரு. அதுதான் அவன்கிட்ட தான் இருக்கு புறப்பண்பு. காவலித்தனம் எல்லாம் அவன்கிட்ட தான் இருக்கு, கிறிஸ்தவன்கிட்ட கிடையாது. கிறிஸ்தவன்கிட்ட இருக்கக்கூடாது. ஆண்டவர் அதற்காக அழைக்கப்படவில்லை. புரியுதுங்களா இல்லையா? நீ இந்த டக்கால்ட்டு உக்கால்ட்டு வேலையெல்லாம் பார்த்துடாத தம்பி. இது வந்து எப்படின்னு கேட்டால், நீ சேனலை நீ தூக்கலாம், நீ 10 சேனலை தூக்கு, என்ன வேணாலும் பண்ணிக்கோ, ஆனால் 10,000 பேர் வருவான். நான் கண்டிப்பாக சொல்கிறேன். நீ ரொம்ப இதாக பேசுகிற, எக்காலமாக பேசுகிற, அந்த இதில் சத்தியம் சொல்ல வந்த வீழ்வேன் என்று நினைத்தாயோ, அது யார் சொன்னது? பாரதியார் சொன்னது. நீ பரிசுத்தமாக இருந்துட்டேன்னா உன்னை எவன் சொல்லுதான்? உன் உபதேசத்தில் குறைபாடு இல்லைன்னா எவன் சொல்லுதான்? நீ தெய்வம் இல்லை சார் அப்படிங்கிற ஒரு காரியத்தில் நீங்கள் வந்து கடவுள்கள் அப்படின்னு அந்த வசனம் அப்படியா சொல்லுது? வசனத்தை பெற்றுக்கொண்டவர்கள் தேவர்கள் அப்படிங்கிற மாதிரி காரியங்கள், வேத புரட்டுகள், அநேக காரியங்கள், சினிமா சார்ந்த பாடல் வேற அங்கே பாடுறது, சினிமா டயலாக் வேற, எல்லா காரியத்தையும் நீ பண்ற. அப்போ நீ எப்படி கிறிஸ்துவனா இருக்க முடியும்? பவுல் அப்படியா உபதேசம் பண்ணாங்க? இல்லை இயேசுவை பின்பற்றுகிறோம்ல, அவருடைய உபதேசத்தில் பின்பற்றுறோம்ல, அவங்கெல்லாம் இயேசப்பா வந்து சினிமாவை கொண்டு வந்தாரா உள்ள? எதுவுமே கொண்டு வரல. ஆனால் நீ கோட்டிக்காரத்தனமாக செய்கிறது ஏற்புடைய காரியம் இல்லை. அதெல்லாம் வேற எங்கேயாவது மிரட்டல் உருட்டல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்கிடணும். புரியுதா புரியலையா? பார்த்துக்கிறேன் வச்சுக்கிறேன் அந்த சேனலே இருக்காது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் அந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்க. உனக்கு ஆழ்வார் திருநகரி அப்படின்னு கேட்டால் எனக்கு நாசரேத், ஆனால் நான் பூர்வீகம் எனக்கு வல்லநாடு. அந்த வல்லநாட்டை பற்றி நீ கேள்விப்பட்டு பாரு, எவ்வளோ மோசமான ஒரு ஊர் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவேன். அதே மாதிரி எவ்வளோ துன்மார்க்கத்தனமாக நான் இருந்தேங்கிறது எனக்கு தெரியும். நீ இங்கே குளவன்னிபுரத்தில் இருக்க, எனக்கு சுற்றி வட்டில் அந்த லைனில் பூரா அவங்க மேலே கருங்குளம் இந்த மாதிரியான பல இடங்கள்ல எனக்கு சொந்தக்காரன் இருக்கான். புரியுதா புரியலையா? சொத்தோல கிடக்கிற நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது. ஆனாலும் ஆண்டவர் நிமித்தமாக இப்படி பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அங்கே வர முடியும், உன் சபைக்கிட்ட வந்து பேச முடியும். நூதன புரட்டனை வேத புரட்டனை உன் வீட்டு உன் சர்ச்சு முன்னாலே வச்சு பேசுவேன். கண்டிப்பாக உணர்த்தும்படி கண்டிப்பாக பேசுவேன். கண்டிப்பாக நீ கைது செய்யப்பட வேண்டும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, இந்த மாதிரியான நூதன பாஸ்டர்கிட்ட போய் ஏமாறாதீங்க. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும்படி நடந்துக்கோங்க. எதா இருந்தாலும் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க. இப்படியான புத்தியீனமான ஒரு ஊழியக்காரன்ட்ட போய் இது பண்ணாதீங்க, வைக்காதீங்க. கர்த்தருக்குள்ள நீங்கள் இதாக இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ ஒரு பாக்கியம் இல்லை அப்படின்னு சொன்னால் பெற செய்கிறவராகிய ஆண்டவர் பெற செய்யாமல் இருப்பாரா? அவங்ககிட்ட போய் தான் இது பண்ணணுங்கிறது இல்லை. இந்த போலி சாமியார்களில் இவன் ஒரு போலி போதகர். கவனமாக இருங்கள், எச்சரிக்கையாக இருங்க. இந்த மாதிரி நூதல் டுபாக்கூரை அங்கீகாரம் பண்ணாதீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரொம்ப வேதனைக்குரிய காரியமாக இருக்கிறது.